ஆளை மூஞ்சியும் பேரு.
இப்போ அங்க சும்மா பிராங்க் பண்ணலான்னு தான் எடுத்தேன்.
போ.
பிராங்க் தான் அவன் பண்ண சரியா, சும்மா சும்மா கத்திட்டு இருக்காது.
ஹாய் my all families, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காமெடியான ஜாலியான ஃபன்னான வீடியோ தான். என்ன வீடியோ அப்படின்னா, அவன் வந்து மத்தியானமே இன்னைக்கு நாங்கள் வந்து வீடியோ எடுத்துட்டோம். வீடியோ எடுத்துட்டு நல்லா தூங்கி கிடக்கான். நான் தூங்கலை, அவன் நல்லா தூங்குறான். அவனை தான் இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணேன், சின்னதாக ஒரு ப்ராங்க் மாதிரி பண்ண போறேன். என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஸ்ப்ரே, இந்த ஸ்ப்ரே வச்சு தான் அவனை ப்ராங்க் பண்ண போறேன். எதுக்கு அப்படின்னா, ஒரு நாள் நான் நல்லா தூங்கி இருக்கும்போது இப்படி அந்த ஸ்ப்ரே வச்சு என் இது கையிலே வச்சு அடிச்சுட்டு, இது கையிலே வச்சுட்டான். அது வந்து நான் இப்படி மயில் இறக வச்சு இப்படி பண்ணும்போது டப்புன்னு என் மூஞ்சிலே அடிச்சிட்டு, அது வந்து இன்னைக்கு அவனை நான் பழி வாங்கணும், ரிவெஞ்ச். அவன் வந்து என்ன மட்டும் பண்ணால அவனை நான் சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு நல்லா தூங்குறான். இந்த நேரம் போய் நான் போய் அவனை வந்து கையில அது பண்ணி அவன் மூஞ்சில அடிக்கானா என்ன பண்றான் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறீங்க. எல்லாமே வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான், ரொம்ப நேரமா தூங்கிட்டு இருக்கான், எந்திக்கல, இது எந்திக்கல. அதனால எனக்கு வந்து நேரமே போக மாட்டுக்கு. எனக்கு கை வேற உறுத்திட்டே சும்மா அந்த மாதிரியே இருக்கு. அதனாலதான் அவனை சரி சும்மா ஒரு பிராங்க் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு. அவன் வந்து கேட்பான் என்ன பண்ற, அவன்கிட்ட இந்த வீடியோ நான் காட்டிடுவேன், நான் ரீல்ஸ் தான் எடுத்தேன் அப்படிங்கும்போது சும்மா காட்டிடுவேன். காட்டிட்டு அவன் சண்டை போடுறானா இல்லைன்னா சோகமாகறானா என்ன பண்றான் என்ன ரியாக்ஷன் பண்றான் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Butterfly Couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
போலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் அந்த ஸ்ப்ரேயையும் ஃபோன் வீடியோ இங்கிருந்து ஆன் பண்ணிட்டே நான் போறேன். ஆன் பண்ணிக்கிடுவோம். ஒரு நிமிஷம், ஆன் பண்ணிட்டேன். ஓகே போகலாம். எனக்கே பயமா இருக்கு, என்ன பண்ண போறேன்னு தெரியல. நம்ம ஆன் பண்ணிட்டே போவோம்.
இந்த நேரம் பார்த்து எல்லாம் ஓடுது.
நானும் ரொம்ப நேரமா அடிச்சு அடிச்சு பார்க்க இது லிக்யூட் மாதிரி வருது. சரி, நம்ம ப்ராங்கை வந்து முடிக்க வேண்டாம், நம்ம எப்படினாலும் ஃபன் பண்ணுவோம். இதை வந்து அவன் ஃபேஸ்ல நம்ம அடிச்சிருவோம் மொத்தமா. அவன் தூங்கி கிடக்கால இந்த சைடு ஃபேஸ் மட்டும் தெரியுது. அந்த ஃபேஸ்ல நம்ம அதை தண்ணி மாதிரி லிக்விட் மாதிரி வருது, அதை சிக்கச்சிக்கன்னு அடிச்சிருவோம். கடவுளை வேண்டிக்கிடுவோம்.
என்னது பே?
ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கப்பா. மூஞ்ச காட்டு.
ரீல்ஸ் ஓடு பேபே. என்னதுமா? தொப்புல அடிச்சிருமா, நீ லூசு பண்ணிட்டு இருக்க, தூங்கு.
ரீல்ஸ் தானே எடுத்து, இதுக்கு எதுக்குமா கத்திட்டு இருக்க?
அடிச்சிரும் கண்ணியா, வெற்றி ரீல்ஸ் மயிர் எடுத்து.
நீ பாரு இல்லைனா.
இது எதுக்கு இப்ப தேவை? கண்ணு புள்ள காமிக்குது.
இங்க பாரு, இங்க பாரு. வேற நான் வந்து உன்னை சும்மாதான் பண்றேங்க பாரு. வீடியோ வேணா பாரு. என்னது இது?
அது ஏன் பண்றேன்னு கேட்கேன்.
இல்ல, ரீல்ஸ் தானே எடுத்து, இதுல என்ன இருக்கு?
அடிச்சிரும் நீ உன்னை மெண்டல்மா பண்ணிட்டு இருந்தனா. ரீல்ஸ் ரீல்ஸ்ன்ட்டு ரீல்ஸ் எடுக்கிறதுக்காகவே நாம தூங்க விடல. இது என்னம்மா இப்படி பண்ண, கண்ணு காஞ்சதுவே.
சரி.
ஆளை மூஞ்சியும் பேரு, மூஞ்சி ஃபுல்லா அடிச்சு வச்சிருக்கியே.
இம்மா சரி,
புள்ள அடிச்சிரும் சரியா, செவுட்டுல ரப்பு ரப்புன்னு. இப்ப எதுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சிருக்க? எதுக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்க?
சும்மா ரீல்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அதான் எதுக்கு ரீல்ஸ்? ரீல்ஸ் இதுலயும் எடுப்பாங்க.
சும்மா எடுத்தா என்ன இருக்கு? இதுக்கு எதுக்கு நீ கத்தி?
அடிச்சு மூஞ்சி உடைச்சிரும் சரியா? மெண்டலுமா எடுத்துக்கிட்டு இந்த ரீல்ஸ் எடுத்து என்ன செய்ய போற?
போஸ்ட் போடுவேன்.
ஏ சத்தியமா அடிச்சிரும் கண்ணி அவனை. மெண்டல் பண்ணிட்டு இருந்தானா கொஞ்சம் கூட அறிவு இருக்காவ? தூங்க விடுறியாவ நீனு?
இதுல என்ன இருக்கு? ரீல்ஸ் தானே எடுத்தேன்.
பல்லு மச்ச காட்டா சரியா? அடிச்சு மண்டையை உடைச்சு விட்டுருவேன்.
அன்னைக்கு நீ மட்டும் என்ன எடுத்திருந்த தூங்கும் போது?
நான் எங்க எடுத்தோம் அப்போ?
எடுத்த நீனு.
இவன் அடிச்சு உனக்கு தேவையான ஒரு பிரச்சனை சரியா? அப்புறம் அவனை தூக்கத்துல இருக்கும் உனக்கு எப்படி இருக்கும்?
சரி, இதுல என்ன இருக்கு? சும்மா தானே எடுத்தேன்.
இவன் அவனை ரப்பு சத்தியமா அடிச்சிரும் கண்ணியா. மென்ன பண்ணி வச்சிருந்தனா நானும் சரி பிள்ளை அடிச்சதே கிடையாது பார்த்துட்டு வெறி வச்சுக்கிட்டு இருக்க. பல்லு மச்ச கட்டா சரியா நீனு?
இதுல என்ன இருக்குமா? சும்மா தானே எடுத்த, எதுக்கு போட்டு கத்திட்டு இருக்க?
இதுல என்ன இருக்கு? என்ன இருக்கு? எது இப்படி பேர் அடிக்கணும் இது இருக்கோ?
நீ சும்மா இது உனக்கு இப்ப என்ன கண்ணுல பட்டுட்டா? அவ்வளவுதானே. கண்ணு என்ன கண்ணுக்கு தெரியாமலே போயிட்டு நல்லா தானே இருக்கு கண்ணு.
இவன் நீ லூஸ் மாதிரி கண்ணு தெரியாம நினைச்சுவ, தெரியாம நினைச்சு வச்சுவ,
அதெல்லாம் தெரியாம போவ.
தெரியாம நினைச்சுவ.
அதெல்லாம் தெரியாம போகாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. தெரியாம போயிட்டா தெரியாம போயிட்டுனா
ஒரு ரப்பு வச்சிருந்துச்சு செவுட்டுல பாத்துக்கோ வெறி வேணும். எதுக்கு எதுக்கு பல்ல காமிக்க? எதுக்கு பல்ல காமிக்க? எதுக்கு பல்ல காமிக்க?
எனக்கு சிரிப்பு வந்து நான் சிரிக்கேன், உனக்கு சிரிப்பு வந்தா உனக்கு கோவம் வருது நீ காட்டல, அந்த மாதிரி சிரிப்பு வந்தா நான் சிரிக்கேன்.
என்னது என்னது? அடிக்கிறோம் கண்ணியா. இப்ப பில்ல வயிற்றுல இருக்குன்னு பாக்க சரியா? இல்லைன்னா அடிச்சு மண்டையை உடச்சு விட்டுரும். அப்பவுமே லூசு மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கூட அறிவு இல்லாம.
இப்ப எதுக்கு சின்ன விஷயத்த எதுக்கு பெருசாக்கிட்டு இருக்க நீனு?
என்ன சின்ன விஷயம்? சவுரி மூஞ்சில அடிப்ப சின்ன விஷயமா அது?
ஆமா சின்ன விஷயம். இது எதுக்கு இது பெருசாக்க நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு?
ஏ எதுல விளையாடுமா விளையாடும் சரியா? எவ்வளவு ரீல்ஸ் எடுக்கிறதுக்காண்டி இப்ப மூஞ்சில அடிப்பாளா கண்ணுக்குள்ள?
அதெல்லாம் பண்ணுவாங்க, இதுல ஒண்ணும் இல்ல.
இவன் சத்தியமா கண்ணியா சொல்லலாம், அவனை சத்தியமா நான் அடிச்சிரும் கண்ணியா. இதுக்கு மேல என்ன எதுவும் பேசிட்டு சத்தியமா அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
சும்மா சும்மா சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கிட்டு நல்லாவா இருக்கு இதெல்லாம்?
ஏ என்ன சின்ன விஷயம் பே? என்ன சின்ன விஷயம் அது? நீ பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
ஆமா சின்ன என்னது யோசிச்சோம்?
நீ பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் சரியா? நீ இப்ப வந்து வாய் பேசக்கூடாது சரியா? நீ அடிக்கிறது மட்டும் வந்து யோசிச்சிருக்கணும். அசால்ட்டா என்கிட்ட வந்து வீடியோ காமிக்கிய அப்ப நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப?
ஏன் மட்டும் ரீல்ஸா உனக்கு காட்டுற? இது என்ன இருக்கு?
எவ்வளோ சரி வீடியோ எடுத்திருக்கா, அசால்ட் தைரியம் வீடியோ எடுத்து இப்படி எடுத்துட்டே இருக்க.
ஆமா வீடியோ எடுக்கணும் இப்படிதான் எடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்குன்னு கையக்குள்ள வச்சுட்டே எடுப்பாங்க.
இங்க பாரு கண்ணியா, சத்தியமா டென்ஷன் அடிச்சே விட்டுருங்க கண்ணியா. அடிச்சதுக்கு அப்புறம் நீ ஃபீல் பண்ணாத. நான் கோவத்துல உன்னை அடிச்சுன்னு நினைச்சிருப்பேன், அடிச்சுன்னு நினைச்சிருப்பேன்.
ஏன் அடிக்க மாட்டேன்?
உன்னை அடிச்சே விட்டுருவேன். இனிமே அடிக்க மாட்டேன், அடிச்சு விட்டுருவேன். இனிமே உன்னை தாங்க தாங்க தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க.
சரி, இது சின்ன விஷயத்தை எதுக்கு பெருசாக்கிட்டு இருக்க?
ஏவே இது சின்ன விஷயம் கிடையாது கண்ணியா. உன்னை சப்பனை அடிச்சிருவேன் கண்ணியா.
சும்மா போட்டுட்டு ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கத்தி கத்தி.
வெளில சும்மா போட்டுட்ட. முடி வேற முடி.
ஆளை மூஞ்சி பாரு.
என்ன ஆளப்பாரு, சின்ன விஷயத்துக்குலாம் சண்டை போட்டு.
ஏவ இது என்ன சின்ன விஷயம்? வெளியே போய் சொல்லி பாரு, சின்ன விஷயமா.
இது என்ன? ஆமா, இது என்ன? சரி, லாட்டுக்கு பண்ணிட்டா சின்ன பிள்ளை
லாட்டி சோப்பு முறையை கொண்டு மூஞ்சில அடிப்பாங்க. அது ஃப்ரே சோப்பு முறை தெரியுமாவே?
லாட்டுக்கு பண்ணிருக்க, அவ்வளவுதானே.
ஆமா, லாட்டுக்கு உன் கண்ணு போனது என் கண்ணுல போகும்.
சரி, கண்ணுல வேணா அடிச்சுக்கோ. இதுல என்ன இருக்கு?
கண்ணுல அடிச்சுக்கு நக்கிக்கொண்டு போறேன்.
இப்ப எதுக்குதான் கத்திட்டு இருக்கு? ஒண்ணுமே இல்லம்மா, இதெல்லாம் சிம்பிளா எடுத்துட்டு போயிடலாம்.
என்னது ஒண்ணு இல்லையே. உனக்கு வந்து ஏதாட்டும் கையில கிடைக்கா? அந்த ஃப்ரே எங்க வே? அந்த ஃப்ரே எங்க?
எடுக்கு.
ஏ, அந்த ஃப்ரே எங்க வே?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், போ.
இப்ப அந்த ஃப்ரே வந்து இப்ப என் கைக்கு வரணும். இப்ப எனக்கு ஃப்ரே வேணும்.
கைக்கெல்லாம் வராது.
ஃப்ரே கொண்டா கண்ணுல அடிச்சு அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்க நீனு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோ வந்து பாதியிலே கட் ஆயிட்டுன்னு. நானும் ரொம்ப நேரமா பிராங்க் வந்து ரொம்ப நேரமா நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு பேக்கி சண்டை போட்டு பேக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு சரி ஓகே அவனே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பிச்ச உடனே சரி நம்ம கேமராவை காட்டி பிராங்க்னு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு கேமராவை காட்டுறேன். கேமரா வந்து ஆஃப் ஆயிட்டு சார்ஜ் இல்ல. ரொம்ப ரொம்ப மொக்க வாங்கிட்டேன். இந்த பிராங்க் எனக்கு அவனுக்கு இருந்த என்ன, ஆனா நான் ரொம்ப மொக்க வாங்கிட்டேன். சார்ஜே இல்ல. இப்ப சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ பார்க்க வீடியோ வந்து கட் ஆயிட்டு கொஞ்சம் தான் வந்துருந்துச்சு. ரொம்ப ரொம்ப மொக்க ஆயிட்டு. சரி ஓகே, உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பிடிக்குமானே தெரியல, ஏன்னா எனக்கே தெரியல நல்லா என்னன்னே தெரியல. பாருங்க, நீங்க உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். நான் அடுத்த தடவை பிராங்க் பண்ணும்போது கன்ஃபார்ம் வந்து நான் வந்து நல்லா பண்றேன். ஃபர்ஸ்ட் மெயினா வந்து சார்ஜ் நல்லா ஃபுல்லா போட்டுட்டு இனிமே பிராங்க் பண்ண போறேன். அதான் இனிமே மைண்ட்ல ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.